இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவு வச்சு நல்ல ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஈஸியாக நைட்டு டின்னர் கூட செஞ்சு தரலாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவுக்கு பிசைவோம்ல, அதே மாதிரி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். மாவு நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இதை லைட்டாக இன்னொரு முறை அழுத்தி பிசைஞ்சி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. மொத்த மாவுமே இது மாதிரி நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அதில் கோதுமை மாவை தூவிக்கலாங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இது மாதிரி பிளேட்டில் சுற்றிரும் கோதுமை மாவை தூவிடுங்க. தூவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சிசரால் கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கார்னர்லேருந்து கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரே ஷேப்பில் கிடைக்கும். மாவு நல்லா டைட்டாக பிசைஞ்சாதான் கட் பண்ண பார்த்து ஒட்டாமல் ஈஸியாக வரும். அதனால் நல்லா மாவை இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இப்போ மாவு எல்லாத்தையுமே இது மாதிரி சிசரால் கட் பண்ணி பிளேட்டில் மாற்றிடலாம். கோதுமை மாவு தூவுறதுனால ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இதை எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு பேனில் ஒரு 3லேருந்து 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பீசஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து இது மாதிரி அடியிலேருந்து கலந்து விடுங்க. கொதி வந்த பிறகு சேர்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வடிகட்டி எடுத்து ஒரு ஜல்லியில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு ஜல்லியில் எல்லாத்தையுமே மாற்றிக்கங்க. தண்ணி இல்லாத அளவுக்கு வடிகட்டி எடுத்து மாற்றிக்கங்க. அதில் இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியும் அப்படியே வடியட்டும். இது மாதிரி எல்லாத்தையும் ஜல்லியில் மாற்றிட்டு இப்போ இது மேலே 1.5 கப் அளவுக்கு தண்ணியை மேலே ஊற்றி ஒரு முறை அலசிக்கங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும்.
நார்மல் வாட்டர் சேர்த்துக்கங்க. இப்போ அதை அப்படியே நல்லா வடியட்டும். வடிஞ்ச பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் பொடியாக கட் பண்ண 4 பூண்டு பல் சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். போன பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதோட குடைமிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு குடைமிளகாயை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி குடைமிளகாய் வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு தக்காளி மசிஞ்சதும் இப்போ இதோட 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்ததும் இப்போ இதில் நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கலாம். கலந்துட்டு கடைசியாக இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான பாஸ்தா ரெடி ஆயிடுது. இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். நைட்டு டின்னர் கூட ஈஸியாக செஞ்சு தரலாங்க. நம்ம கடையில் வாங்குகிற பாஸ்தா மைதாவில் தான் இருக்கும். ஆனால் வீட்டிலே கோதுமை வச்சு இந்த ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான பாஸ்தா ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.